மாண்ட ஆபசத்தை உயிரிழத்து வச்சிருக்கிற உத்தமுடி மேடு ஊரில் எதிர்க்கரை சங்கம் முதல் இன்னமத்தில் வந்திருக்கக்கூடிய மதுரை பாண்டிமுனி கதையை பாட்டா படிக்கக்கூடிய நேரம். மதுரை உனக்கு தெற்கே விழுந்த சடை, தெற்கே விழுந்த சடை, என் பொல்லாத பாண்டி உனக்கு தென்னாடி கீழ்புறமா.
அடவுனக்கு தெற்கே சுரட்டி வாடா.
ஐயா உனக்கு வடக்கே வெகு தூரம்மா, வடக்கே வெகு தூரம்மா, என் பொல்லாத பாண்டி உனக்கு வடநாடி கீழ்புறம்மா.
அடவுனக்கு வடக்கே வெகுதூரம்மா, வடக்கே வெகுதூரம்மா. எப்பொல்லாத பாண்டி
மாண்ட ஆபசத்தை உயிரிழத்து வச்சிருக்கிற உத்தமுடி மேடு ஊரில் எதிர்க்கரை சங்கம் முதல் இன்னமத்தில் வந்திருக்கக்கூடிய மதுரை பாண்டிமுனி கதையை பாட்டா படிக்கக்கூடிய நேரம். மதுரை பாண்டிமுனி கதையை பாட்டா படிக்கும் பொழுது அப்படியே எல்லாருமே கோச்சிக்காம நின்னது வரையும் சரிதான். அப்படியே கொஞ்சம் முன்னாடி மட்டும் வாங்கம்மா, கொஞ்ச நேரம் அப்படியே வாங்க, கொஞ்ச நேரம் அப்படியே எல்லாருமே எந்திரிச்சு கொஞ்சம் முன்னாடி வாங்க, கொஞ்ச நேரம் மட்டும். அதுக்கப்புறம் போய் உட்காந்துக்கலாம். நீங்க பட்டா போட்டாலும் உங்களுக்கு தேவை, உட்காந்துக்கலாம் வாங்க. கொஞ்ச நேரம் முன்னாடி வாங்க, நம்ம உட்காந்துக்கலாம், எந்திரிச்சு வாங்கம்மா. பாண்டிமுனி கதையை பாட்டா படிக்கும் பொழுது யாரும் தயவு செய்து உட்காந்துருக்கக்கூடியது உட்காந்துருக்க கூடாது, முனி வரக்கூடிய நேரம். அதனால அப்படியே கொஞ்ச நேரம் மட்டும் அந்த இளைஞர்களை எந்திரிச்சு கொஞ்ச நேரம் வாங்க, முன்னாடி வாங்க வாங்க, உங்களை தான் சொல்றேன், எந்திரிச்சு வாங்க வாங்க, எல்லாரும் எந்திரிச்சு வாங்க. தெய்வத்துக்கு மரியாதை கொடுக்குற சொல்றவங்க மட்டும் எந்திரிச்சு வாங்க, மற்றபடி எனக்கு தெய்வம் முக்கியம் இல்லைங்கிற மட்டும் உட்காந்துருங்க. இந்த தொப்பி போட்டானே சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கிறேன், எந்திரிச்சு வாங்க, முன்னாடி வா பார்ப்போம், வா முன்னாடி. ஆஹாடி கொஞ்சம் கிட்ட வாங்கம்மா, எல்லாருமே கிட்ட வாங்க, பக்கத்துல வாங்க. வாசாமி எந்திரிச்சு வாங்க, எந்திரிச்சே எந்திரிச்சிட்டியே வாங்க. அப்படி தாழும் மதுரை வேமாசலி சிம்மக்கல் ரோடி உன் ஒத்தமுறை மேடு ஊர் நிற்கிற சங்கம் முதல் நிறுவனத்தை வெட்டி உன் கத்தை வந்து கட்டி கரங்கத்தை சுங்க விட்டு ஆக்கிரச கோபத்தோடு எழுந்து வாழ பாண்டி. இந்த கூட்டத்தில் நீ யாரார் மேல இருக்கிற, உன் பிள்ளைய யாரா இருக்கா நீ எடுத்து வா பார்ப்போம். ஓடியா சார், கை தட்டுங்கம்மா, அப்படி எல்லாருமே கை தட்டு, கை தட்டு அப்படி எல்லாருமே. ஆஹாடி
வேண்டாம்.
அதை உனக்கு எட்டுக்கிழமாலே உனக்கு நெத்தைக்கு மலடா, நெத்திக்கு மலடா,
பாண்டி
பொல்லாத பாண்டி உனக்கு நேரமாடா சங்கநாதம்.
அடவுனக்கு நெத்திக்கிறே பாண்டி உனக்கு நெத்திக்கு நிலவாளே, நெத்திக்கு
ஓடி வாடா பாண்டி.
என் பாண்டி உனக்கு நேரமடா தங்குடாது.
ஐயா உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா, என் பொல்லாத பாண்டி இந்த துறைமகனே நான் அழைக்க.
ஏய் அட உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா.
ஓடிவா ஓடிவா.
என் உத்தங்குடி பாண்டி உன்ன துறைமகனே நான் அழைக்கே.
ஐயா வெள்ள குதிரை ஏறி, வெள்ள குதிரை ஏறி என் பொல்லாத பாண்டி நீ வெடிசத்தோ தாரை வெட்டி.
அட உனக்கு வெள்ளை குதிரை ஏறி, வெள்ள குதிரை ஏறி, என் பாண்டி உனக்கு வெடி சத்தோ நான் வழங்கி.
ஐயா உனக்கு தெற்கே விழுந்த சடை, தெற்கே விழுந்த சடை, என் பொல்லாத பாண்டி உனக்கு தென்னாடி கீழ்புறமா.
அட உனக்கு தெற்கே குதிரம்மா, தெற்கே குதிரம்மா, என் பொல்லாத பாண்டி நீ நன்னாட்டே சுரட்டி வாடா.
ஓடி வர பாண்டி. ஐயா உனக்கு வடக்கே வெகு தூரம்மா, வடக்கே வெகு தூரம்மா, என் பொல்லாத பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறம்மா.
அட உனக்கு வடக்கே வெகுதூரம்மா, வடக்கே வெகுதூரம்மா, எப்பொல்லாத பாண்டி உனக்கு வடநாடு கில்புரம்மா.
ஐயா உனக்கு ஆறடி குந்தலா அறுபது அடி கம்பம்மா, என் பொல்லாத பாண்டி உனக்கு ஆறடி குந்தலா அறுபது அடி கம்பம்மா. உன் வெள்ள குதிரை ஏறி வீச்சருவ கைப்பிடிச்சு ஓடி வர இந்த நேரம், இந்த நேரம்
ஐயா உனக்கு ஆறடி கூந்தல அறுபது அடி சலங்கையாம். என் பாண்டி உனக்கு ஆறடி கூந்தல அறுபது அடி சலங்கையாம்.
ஓடி வர பாண்டி.
என் பாண்டி உனக்கு அங்கம் எல்லாம் சிலி சிலிக்கே.
அங்கே ஓடுது பார், ஓடுது வரும் வேட்டுக்கடை சால வழியாக உன் பொன்னான பொன் குதிரை.
ஓடுதுவா
ஏய்
ஓடுதுவார் சொல்லியா வட்டி தெக்கிக்களம் சால வழியாக.
அட வெள்ள குதிரை ஏறி, வெள்ள குதிரை ஏறி பொல்லாத பாண்டி நீ வேகமாக வருமடா, வருமடா, வருமடா.
பாண்டி அடனி வெள்ளை குதிரை ஏறி, வெள்ளை குதிரை ஏறி, என் பாண்டி நீ வேகமாக வாருமடா.
அடனி ஏறுனாய குதிரை, எருமைய குதிரை, எருமைய குதிரை, என் பொல்லாத பாண்டி நீ இறங்காத பாண்டிமுனி.
அடனி ஏறு நாள் ஏறு குதிரே, ஏறு நாள் ஏறு குதிரே, என் பொல்லாத பாண்டி நீ இறங்கிடாதே பாண்டிமணி.
ஆமா சாமி. அடனி கண்ணும் கருத்த வண்டா, கண்ணும் கருத்த வண்டா, என் பொல்லாத பாண்டிமுனி கடுங்கோவ காரணடா.
ஏய் அடனி கண்கள் கருத்தவண்டா, கண்கள் கருத்தவண்டா, என் பொல்லாத பாண்டி நீ கருங்கோவே காரணடா.
கைதட்டுங்கம்மா எல்லாருமே, கைதட்டு அப்படியே கைதட்டு எல்லாருமே.
அப்படியே
கோட்டகல்லே திருமாதிலாம் கருப்பா திருமாதிலாம் பாண்டிய திருமாதிலாம்
ஏய்
மண்டபமா பாண்டி மண்டபமா
ஏய் கொட்டடல்லே திருவரிலா பாண்டி திருவரிலா குடியிருப்போ மண்டபமா பாண்டி மண்டபமா
வரந்து கட்டி வரந்து கட்டி
பாண்டி
கருத்தாத்து உங்க வீட்டு பணியா வரடா.
கட்டி பாண்டி மருந்து கட்டி கருப்பதையா சுங்க விட்டு பாண்டி சுங்க விட்டு
வாராரடா வாராரடா பாண்டி வாராரடா பாண்டி வாராரடா கைகள் துணை ஏராளயம் பாண்டி வாராரடா.
ஏய் பாண்டி ஏய்
பாண்டி குதிரை ஏறி
பாண்டி
பாண்டியா வாராரடா.
பாண்டிமுனி பாண்டி
ஐயா வாராரா இடி முழங்க
ஏறினது ஏற்குதிரை இறங்கால முப்பதிடா
இறங்காத பாண்டி
ஏறினது ஏற்குதிரை இறங்கால பாண்டிமுனி
வந்து வந்து அடிய வந்து வந்து அடிய வந்து வந்து நிக்க மாட்டா பாண்டி வாக்கி சொல்ல தப்ப மாட்டா.
ஏய் வந்து வந்து நிற்க மாட்டார் பாண்டிமுனி வாக்கு சொல்ல தப்ப மாட்டார்.
சொன்ன சொல்ல மீற மாட்டா வாக்கு சொல்ல தப்ப மாட்டா.
சொன்ன சொல்ல மீற மாட்டா வாக்கு சொல்ல தப்ப மாட்டார்.
சொன்ன சொல்ல மீற மாட்டா வாக்கு சொல்ல தப்ப மாட்டா.
சொன்ன சொல்ல மீற மாட்டா வாக்கு சொல்ல தப்ப மாட்டார்.
அவர் இறங்காத பாண்டி துறை
ஏய் ஏறினது ஏற்குதிரை இறங்கால முப்புலிட்டார்.
இறங்காத
ஏறினது ஏற்குதிரை இறங்கால முப்புலிடா.
இறங்காத ஒப்பனை கருப்ப சுவாமி.
ஏறினது ஏற்குதிரை இறங்கால முப்புலிடா.
கச்சனல்ல அடிய கச்சனல்ல அடிய கச்சனல்ல வரது கட்டி நீங்க கரங்கட்டை சுங்க விட்டு
ஏய் கட்டள வரது கட்டி பாண்டிமுனி கருங்கட்டை சுத்த விட்டு
இடையிட்டாய்.
அட உனக்கு ஈட்டி இடையிலிட்டாய், ஈட்டி இடையிலிட்டாய். என் பாண்டி உனக்கு இடது ஒரு தொழிலிட்டாய்.
அட உனக்கு மதுரை மாநகரம், மதுரை மாநகரம் உனக்கு மாடடையும் தள்ளாங்குளம்.
அட உனக்கு மதுரை மாநகரா, மதுரை மாநகரா. அட உனக்கு மாநகரோ தல்லகுலா.
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடி உனக்கு நாரை பறகாதே, நாரை பறகாத, நாரை பறகாத நாற்பத்தெட்டு மடை அந்த நாடு.
அட சிலகு வரகாது, சிலகு வரகாது என் தொண்ணூத்தெட்டு மடையாண்ட ராமநாடு.
கண்டவுடன் கச்சனைகள் பண்ணதா விருமாண்டி மேற்குதிரை, விருமாண்டி மேற்குதிரை ஓடுதவார் மேட்டுப்பட்டி சால வழியாக உன் பொன்னான பொன் குதிரை.
ஏய் பாண்டி அட ஓடுதுவார் ஓடுதுவார் சுழியா வட்டி தெக்கி கலத்தான வழியாக.
பிறந்த இடம் மலையாளம் பாண்டி மலையாளம்
ஏய்
மதுரை வாண்டி மதுரை.
பிறந்த இடம் மலையாளோ பாண்டி மலையாளோ போகுமிடோ தென்மதுர பாண்டி தென்மதுரே.
பிறந்த இடம் மலையாளம் மேலும் தென்மதுரை வாண்டி தென்மதுரை.
போகுமிடோ தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
ஆசைக்குதா தண்ணி போட்டா வாண்டி தண்ணி போட்டா அலறுதா உன்னாருவா வாண்டி உன்னருவா.
ஏய் அன்னைக்கு தான் தண்ணி போட்டா பாண்டி தண்ணி போட்டா அலறுதடா உன்னருவா பாண்டி உன்னருவா.
குட்டிக்குதா தண்ணி போட்டா வாண்டி தண்ணி போட்டா குருகுருதா வீசருவா வாண்டி வீசருவா.
அட குட்டிக்கு தான் தண்ணி போட்டா பாண்டி தண்ணி போட்டா குழுங்குதடா உன்னருவா பாண்டி உன்னருவா.
நல்ல குதிரையேறி வாண்டி குதிரையேறி வீசருவா கைபிடிச்சு வாண்டியா வருமடா.
நல்ல நல்ல குதிரையறி பாண்டி குதிரையறி வீசருவா எடுத்து வாடா பாண்டி எடுத்து வாடா.
வாண்டி இருந்த சட நாடி ஐநூறு வாண்டி ஐநூறு.
பிறந்த இடோ மலையாளோ பாண்டி மலையாளோ போய் வரட்டா தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
இப்பொழுது என் வெள்ளையம்மாளுக்கு விருது கொடுக்கக்கூடிய நேரம்.